அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நபிமொழியினுடைய அந்த சாரத்தை அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பல்வேறு நற்பண்புகள் சார்ந்த நம் வாழ்க்கைக்கான பல பாடங்களை இந்த நபிமொழிகளிலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, ஹஸரத் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பாருங்கள், அலா அதுல்லுக்கும் அலா அக்ரமி துன்யா வல் ஆஹிரா. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? துன்யாவிலும் ஆஹிரத்திலும் மிக மிக கண்ணியத்திற்குரியவர் யார்? கண்ணியத்தின் பிறப்பிடம் யார்? மிக மரியாதைக்குரியவர், சங்கைக்குரியவர் யார்? உலகத்திலும் சரி, நாளைக்கு ஆகிரத்திலும் சரி, அது யாருன்னு உங்களுக்கு சொல்லி தரட்டுமா? நம்மள்கிட்ட கேட்டால் சொல்லுவோம், எங்கள் ஊர் தலைவருங்க கண்ணியத்திற்குரியவர் சொல்லுவோம். அல்லது நம்ம நம்ம நம்மள்கிட்ட கேட்டால் சொல்லுவோம், இல்லை எங்கள் ஊரில் இந்த இந்தந்த இந்தந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பாருங்கள், உங்களில் கண்ணியத்திற்குரியவர் உலகத்திலும் நாளை மறுமையிலும் யார் என்று நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் ஒரு மூன்று உயர் பண்புகளை சொல்கிறார்கள். இதை யார் பின்பற்றுகிறாரோ அவர்தான் சங்கைக்குரியவர், அவர்தான் கண்ணியத்திற்குரியவர், அவர்தான் மரியாதைக்குரியவர். யார் எது அந்த மூன்று பண்பு பாருங்கள். தஅஃபு அம்மன் ஸலமக, உங்களுக்கு அநியாயம் செய்தவரை நீங்கள் மன்னித்தல், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது சொன்னாங்க, துஅதி மன் ஹரமக்க, உங்களுக்கு கொடுக்காமல் விட்டவருக்கு நீங்கள் கொடுத்தல். உங்களை மறந்துட்டாரு, ஆனா நீங்க மறக்காம அவரை ஞாபகம் வச்சு அவருக்கு நீங்க வழங்குறீங்க, கொடுக்குறீங்க. மூணாவது சொன்னாங்க, ஒ தசிலு மன் கத மன் கதஅக்க, உங்கள் உறவு வேண்டாம் என்று வெட்டி விட்டவரை நீங்கள் ஒட்டி கொள்கிறீர்கள், சேர்ந்து கொள்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மூன்று பண்பு உங்களிடத்தில் இருந்தால் நீங்க தான் இந்த உலகத்துல ஆக கண்ணியமானவங்க. உலகத்தோடு இல்லைங்க, நாளைக்கு மறுமையிலும் உங்களை கண்ணியவான்களின் பட்டியலில் அல்லாஹ் சேர்த்து விடுவான். பாருங்க, மூணு பண்பு. ஒன்று, உங்களுக்கு அநீதம் இழைத்தால் அந்த அநீதியை மறை மறந்து மன்னித்து விடுங்கள். ரெண்டாவது, நீங்கள் உங்களை ஒருவர் மறந்து விட்டாலும் அவரை நீங்கள் மறக்காதீர்கள். உங்களுக்கு கொடுக்கல அதனால் நானும் அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. நீங்க அவர் கொடுங்க, நீங்க அவரை மறக்காம நடந்துக்குங்க. உங்கள் உறவே வேண்டாம் என்று உங்களை ஒருவர் அறுத்து விட்டாலும் நீங்கள் அவரை இணைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று பண்பு நம்ம இடத்தில் இருந்தால் கண்ணியத்திற்குரிய மனிதராக, சங்கைக்குரிய மனிதராக துன்யாவிலும் வாழ முடியும், நாளை ஆகிரத்திலும் வாழ முடியும். அன்பு பெருமக்களே, உலகம் என்பது எதிர்பார்ப்பதின் உலகம். எனக்கு என்ன செஞ்சமோ அதுதான் நான் திருப்பி செய்வேன். எனக்கு செஞ்சதில் கொஞ்சம் குறை இருந்துச்சுன்னா அதே குறையோடு நான் பிறர் இடத்தில் நடந்து கொள்வேன். இது மனிதனின் யதார்த்த குணம், இது யதார்த்த குணம். ஆனால் இந்த யதார்த்த குணத்தை விட்டு நீங்கள் கடந்து உயர் பண்புக்கும் உயர் குணங்களுக்கும் சொந்தக்காரராக விளங்க வேண்டும் என்றால் இதை பின்பற்றுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் எல்லாரும் மாதிரி நம்ம நடந்துக்கணும்? நம்ம புதுசாக நடந்துக்கலாமே. நம்மளை நமக்கு யார் அநியாயம் செஞ்சாங்களோ, நம்மளை வந்து யார் வந்து அவமதிச்சாங்களோ, அதை ஏன் நம்ம மனசுல நினச்சிக்கிட்டே இருக்கணும்? அதை ஏன் நம்ம வந்து மனசுல கல்புல போட்டு சுமந்துக்கிட்டே இருக்கணும்? மறந்துடலாமே, மன்னிச்சிடலாமே. ரசூலுல்லாவுக்கு கொடுக்காத தொந்தரவா? ரசூலுல்லாவுக்கு கொடுக்காத இன்னல்களா? ரசூலுல்லா மறந்தார்கள், மன்னித்தார்கள். சொல்லுவாங்கல்ல, மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லி. ரசூலுல்லா மறக்கவும் செஞ்சாங்க, மன்னிக்கவும் செஞ்சாங்க. எத்தனை பட்டியலை சொல்ல முடியும்? யார் யாரையெல்லாம் ரசூல் ரசூலுல் சொல்ல போனா ரசூலுல்லா மன்னித்ததின் மூலமாக எத்தனை நபர்களுக்கு இஸ்லாத்தினுடைய வாய்ப்பு கிடைச்சது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திலே போர்வாள் என்று ரசூலுல்லாவால் பட்டம் சூட்டப்பட்டவர்கள். சைஃபுல்லா, அல்லாஹுடைய வாள் என்று பெருமானார் பட்டம் சூட்டினாங்க. அந்த சைஃபுல்லா எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்? நபிகள் நாயகத்தினுடைய மன்னிப்பின் மூலமாகத்தானே. அபூ சுஃபியான் போரின் நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் தெரிந்தவர், பல சிறப்புக்கு சொந்தக்காரர். இஸ்லாமிய வரலாற்றிலே அவருக்கு தனி பக்கமே உண்டு. ஆனால் அவர் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்? இஸ்லாமிய அந்த நல்ல ஒரு ஒரு உயர்ந்த நிலைக்கு எப்படி அடைந்தார்? ரசூலுல்லாவுடைய மன்னிப்பு மறப்பு தானே. இப்போ ரசூலுல்லா மறந்தார்கள், மன்னித்தார்கள். மனதில் நினைத்து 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 புழுங்கி அதை நினைத்தே கசங்கி கொண்டிருப்பதனால எந்த பலனும் இல்லை. மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற விஷயத்தை கையில் எடுப்போம். வல்ல அல்லாஹ் அதன் மூலமாக நம்முடைய உயர்வை தருவான். நீங்க நினைக்கலாம், அவங்கெல்லாம் செஞ்சது மறக்கிற மாதிரியா இருக்குது, அவங்க எனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா, என் குடும்பத்துக்கு என்னென்ன மாதிரிலாம் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க தெரியுமா, என் தொழிலில் வியாபாரத்தில் எந்த மாதிரியா நான் இணைஞ்செல்லாம் தந்திருக்காங்க தெரியுமா, அவங்கள நான் மறக்க வேற செய்யணும், மன்னிக்க வேற செய்யணுமாக்கும், எனக்கு தமிழ்லேயே மன்னிப்புன்ற வார்த்தையை பிடிக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு சுற்றுறான். அதெல்லாம் தேவையே இல்லை. அதை எப்படியே கையில் எடுங்கள். யாரோ சொன்ன டயலாக்கை நாம் எடுக்க வேண்டும் என்ற என்ன அவசியம் இருக்கிறது? ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையிலே நாம் நமக்கு இழைக்கப்பட்ட அந்த அந்த தீமைகளை மறந்து மன்னிப்பது உயர் பண்பு நம்மிடத்தில் இருக்கிறது என்பதனுடைய அடையாளம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, உங்களை ஒருவர் மறந்துவிட்டால் நீங்கள் அவரை மறக்காதீர்கள். உங்களுக்கு ஒருத்தர் கொடுக்காம இருக்கிறாரு, அவர் ப மகளுடைய கல்யாணத்தை உங்களுக்கு பத்திரிக்கை தரல, அவங்க வீட்டினுடைய நிகழ்ச்சிக்கு உங்களை கூப்பிடல, அவங்க வீட்டில் நடந்த அந்த முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு உங்களை அழைக்கலை, அதனால் நானும் என் வீட்டு நிகழ்ச்சிக்கு அவரை அழைக்க மாட்டேன், நானும் என்னுடைய பிள்ளையினுடைய கல்யாணத்தை அவரை கூப்பிட மாட்டேன். அவர் நடந்துக்கிட்டா நானும் நடப்பேன், அவர் என்னை கூப்பிட்டா நானும் கூப்பிடுவேன், அவர் எனக்கு மரியாதை கொடுத்தா நானும் மரியாதை கொடுப்பேன். அவர் எப்படி ஏன் நடந்துக்கிறாரோ அப்படி தான் நான் நடந்து பண்ணா அவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நாம் நாமாக இருப்போம், ஏன் நாம் பிறராக இருக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க நீங்களா இருக்குன்னு சொல்லி தர்றாங்க. நீங்க நீங்களா மட்டும் இருக்கிறதோடு பட்டு பத்தாது, நீங்க உங்க பண்புகளை உயர் பண்புகளா காட்டுங்க வெளியிலன்றாங்க. பண்புகளும் குணங்களும் தான் பெருமக்களே மனித மனங்களில் இடத்தை பெற்றுத்தரும். நீங்க வீட்டுக்கு இடம் வாங்குறதோ அல்லது கடையை விஸ்தீர்ணம் பண்றதுக்கோ அல்லது இன்ன பிற விஷயங்களுக்கோ நீங்க செய்யக்கூடிய அந்த செலவினங்களை விட ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இடம் வாங்குவது பெருசு. அதை எது எது வாங்கி தரும் அப்படின்னா, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பண்புகள், உயர்ந்த நற்குணங்கள் அது வாங்கி தரும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களை மறந்துட்டாலும் நீங்க மறக்காதீங்க, உங்களுக்கு கொடுக்காட்டி நீங்க கொடுக்காம இருக்காதீங்க, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க. மூணாவது சொன்னாங்க, உங்கள் உறவே வேண்டாம் என்று வெட்டி விடுபவர்களையும் நீங்கள் ஒட்டி கொள்ளுங்கள். நாங்கள் சொல்லலாம் சொல்ல எவ்வளவு முக்கியமான பண்பு தெரியுமா? இன்னைக்கு உறவுகள் சிதைந்து போய் கிடக்கிறது அன்புக்குரியவர்களே. கணவன் மனைவி உறவு, பெற்றோர் பிள்ளைகள் உறவு, அண்ணன் தம்பி உறவு, மாமன் மச்சான் உறவு, பங்காளிகள் உறவு, சம்பந்திகள் உறவு, எல்லா இடத்திலும் பெரிய பெரிய கீறல்கள் விழுந்திருக்கிறது. பெரிய பெரிய கீறல்கள். எத்தனை தகப்பன் பிள்ளைகளோடு பேசாமல் இருக்கிறார்கள், எத்தனை பிள்ளைகள் தாயோடும் தந்தையோடும் உறவே வேண்டாம், அவங்க என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க அதனால பேச முடியாது, எப்படியும் போயிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் எத்தனை எத்தனை பேர் இருக்கிறார்கள் இல்லையா? அண்ணன் தம்பிகளுக்கு இடையிலே வரக்கூடிய போட்டி பொறாமையினாலே, சொத்து தகராறினாலே மொத்த உறவும் அருந்து கிடப்பதை எத்தனை இடங்களிலே பார்க்க முடிகிறது. இன்னும் வேதனையான விஷயம், ஒரே வீட்டில் வாழ்றாங்க கணவன் மனைவி, வீட்டுக்காரி பொஞ்சாதியா வாழ்றாங்க ஒரே வீட்டில். ஆனா ரெண்டு பேருக்கு இடையில பேச்சு கட்டாகி பல வருஷங்கள் ஆகுது. இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம். பெத்த பிள்ளைகளுக்கு புள்ள பிறந்து பேரம் பேத்தி எடுத்தாச்சு. ஆனா அங்க இந்த அம்மாவும் அத்தாவும் பேசுறது இல்லை, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, எந்த உறவும் அவங்களுக்கு இடையில இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை எத்தனை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, மிக மிக வேதனையானது, மிக மிக வேதனையானது. ஒரு கூட்டம், அந்த கூட்டத்திலே இறை அருளை தடுத்து நிப்பாட்டக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? ஒரு இடத்துல நாற்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க, அல்லது நானூறு பேர் உட்கார்ந்துருக்காங்க, அல்லது ஆயிரம் பேர் உட்கார்ந்து வச்சுக்கோங்க. இறைவனின் அருள் வரப்போகிறது என்ற ஒரு நிலை இருந்தாலும் அந்த கூட்டத்திலே ஒரே ஒருத்தர் உறவு வேண்டாம் என்று அறுத்து விட்டிருந்தாரேயானால், உறவோடு சேரவில்லை என்றால், அவருடைய அந்த நகூசத்தினாலே, அவருடைய அந்த இழிவினாலே மொத்த கூட்டத்துக்கும் அல்லாஹ் தன்னுடைய அருளை தரமாட்டான். இந்த ஒருத்தர்னால, அந்த ஒரே ஒருத்தர் தான் பேசாம இருக்கிறார். அண்ணன் கூடயோ, அக்கா கூடயோ, அம்மா கூடயோ, தம்பி கூடயோ, தங்கச்சி கூடயோ, பாப்பா வாப்பா கூடயோ பேசாமல் உறவை முறித்திருக்கிறார். இவர் ஒருவரின் காரணமாக மொத்த கூட்டத்துக்குமே அல்லாஹ்வின் அருள் தடுக்கப்பட்டுவிடும். ரொம்ப மோசமானது. உறவுகளினுடைய தேவை இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது பெருமக்களே. எங்கேயோ உலக உலகத்தினுடைய ஏதோ ஒரு பாகத்தில் இருக்கக்கூடிய நபரிடத்திலே நாம் இங்கிருந்து மொபைலில் சேட் செய்கிறோம், சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய கவலைகளை, நம்முடைய இன்பங்களை, சந்தோஷங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் பக்கத்தில் ஒரு உறவு உட்கார்ந்திருக்கிறது, அது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் கண்ணீர் வருகிறது என்று கேட்பதற்கு கூட நாதி இல்லை, நாதி இல்லை.
இல்லையா? வீட்டிலே பேசாம பையன் பேச மாட்டானா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாள் தாய். என்னுடைய தம்பி என்னுடைய அண்ணன் வந்து என்னை பார்க்க மாட்டானா, ஆறுதலா நாலு வார்த்தை சொல்ல மாட்டானா என்று சகோதரன் சகோதரி ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் இங்கே ஆறுதல் சொல்வதற்கும் அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கும் தோள் தட்டு கொடுத்தவர்களை ஆசுவாசப்படுத்துவதற்கும் இங்கே இவருக்கு நேரம் இல்லை. ஆனால் உலகத்தில் எங்கேயோ இருக்கிறவற்றை இவர் இங்கே உட்காந்து ஃபோனில் சேட் பண்ணிட்டு இருக்காரு சந்தோஷமா. அன்புக்குரியவர்களை, உறவு ரொம்ப முக்கியம். உறவு உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் போய் அவங்களை சேர்த்துக்குங்கன்னாங்க. உறவை பற்றி எத்தனை எத்தனை விஷயங்கள், எத்தனை எத்தனை பெரும் மேதைகள் அறிஞர்கள் பேசுகிறார்கள். ஆனால் இன்று வரையிலும் உறவிலே எத்தனை எத்தனை விரிசல்களும் கீறல்களும் விழுந்து சிதைந்து சின்ன சின்ன பின்னப்பட்டு போயிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு அநியாயம் இழைத்தவர், தன்னுடைய வாழ்க்கையை சிதைத்தவர், தன் மகளினுடைய வாழ்க்கை, ரெண்டு பிள்ளைங்க பெண் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குனவர் அபூ லஹப். ரசூலுல்லாஹ்க்கு வேற யாரும் இல்லை, ரொம்ப சொந்தக்காரர் தான். ரசூலுல்லாஹ்வுடைய அப்பாவோட கூட பிறந்தவர். அவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு தான் ரசூலுல்லாஹ் தன்னுடைய பிள்ளைகளை கொடுத்துருந்தாங்க, பெண் பிள்ளைங்களை. ருக்கையா, உம்மு குல்சும், அவங்கள தான், அவங்கள ரெண்டு பேர்த்தையும் அவங்கள தான் நிக்கா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் மீது இருக்கக்கூடிய வெறுப்பில் அபூ லஹபு அவன் பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டான், அவ புள்ள நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, வெட்டி விடுங்க, அறுத்து விட்டுருங்க, வாழா வெட்டிகளாக ஆகட்டும் அப்படின்னு சொன்னான். அந்த ரெண்டு பசங்களும் கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மன ரீதியான டார்ச்சர் கொடுத்தான், மன உளவியல் ரீதியான தொந்தரவை கொடுத்தான். ஆனால் அதே அபூ லஹபினுடைய மகள் துர்ரா பின் தபி லஹப், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெருங்கிய உறவுக்கார பெண்மணி, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவுக்கு வந்திருந்தாங்க. மதீனாவுக்கு வர்ற வந்த அந்த காலகட்டத்திலே அங்கிருந்த சில மக்கள் இப்படி பேசிட்டாங்க, ஆமாம் ஆமாம், இந்த அம்மா பெருசாக இஸ்லாத்தை ஏற்றிருக்குது, இவங்க என்ன, இவங்க அப்பா சாதாரணப்பட்ட ஆளா, இவர் அப்பாவை பற்றி தானே குரானில் ஒரு அத்தியாயமே சபித்து இறங்கியிருக்கிறது அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. அந்த வார்த்தை அந்த அம்மாவை ரொம்ப காயப்படுத்துச்சு. இவங்க என்ன செய்ய முடியும், இவங்க அப்பா செஞ்சதுக்கு இவங்க எப்படி குற்றவாளி ஆக முடியும்? அழுதுகிட்டே ரசூல் நடந்து சொன்னாங்க, என்னம்மா அழுகுறீங்க, இந்த மாதிரி இப்படிலாம் பேசுகிறாங்க என்னை பற்றி. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே மேலே ஏறினாங்க. மெம்பரில் ஏறி சொன்னாங்க, யாரோ சிலர் யாரோ சிலர் என்னுடைய உறவு, இரத்த உறவு, அவங்கள பற்றி இப்படிலாம் பேசியிருக்காங்க, அவங்க தகப்பனாரை இழுத்து பேசுகிறாங்க. ஏன் அப்படி பேசணும்? நீங்கள் மௌத்தா போன ஒருத்தரை இழுத்து பேசுவதன் மூலமாக அந்த மௌத்தா போன மனிதருக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, ஹயாத்தோடு இருக்கக்கூடியவருக்கு தான் தொந்தரவு, கஷ்டம். அப்படி யாரும் நடந்துக்காதீங்க. மன் ஆதா மன் ஆதானி வதவி ரஹ்மி, என்னையோ அல்லது என்னுடைய உறவுகளையோ யார் காயப்படுத்தினாலோ, என்னையே காயப்படுத்தினாக அர்த்தம். என் உறவை யார் காயப்படுத்துறாங்களோ அவங்க என்னையே காயப்படுத்துறாங்க, என்னை யார் காயப்படுத்துறாங்களோ அவங்க அல்லாவை காயப்படுத்துனா அர்த்தம். எனவே புரிந்து கொள்ளுங்கள், இனிமேல் என்னுடைய உறவு விஷயத்திலே நீங்கள் யாரும் வரம்பு மீறிவிட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் நினைச்சா என்னங்க சொல்லியிருக்கலாம், ஆமா உங்க அப்பா சாதாரணப்பட்ட ஆளா, எப்படிலாம் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லைங்க, நியாயம் தானே இருக்குல்ல. சொல்லலை.
என் பிள்ளை ரெண்டு பேத்தையும் வாழா வெட்டி ஆக்கிட்டாருங்க உங்க அப்பா. சரி சரி பேசினாங்கல்ல, கண்டும் காணாம கடந்து போயிருமா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அல்லது விட்டுத்துல அடுத்து இதாக பேசினா பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். விட்டு கொடுக்கல, உறவை விட்டு கொடுக்கல. அவங்க வேண்டாம்னு நினைச்சவங்க, அபூ லஹப் ரசூலுல்லாஹ் வேண்டாம்னு நினைச்சாரு, ரசூலுல்லாவுடைய பிள்ளைங்க வேண்டாம்னு நினைச்சாரு. ஆனால் ரசூலுல்லாஹ் அப்படி நினைக்கல. அவர் அப்படி நினைச்சாலும் அவர் புள்ள, நம்முடைய உறவு, அதை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அன்பு பெருமக்களே, இதை தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். உலகத்தில் சிறந்த குணத்திற்கு சொந்தக்காரராக கண்ணியத்திற்குரியவராக நீங்கள் வாழ விருப்பப்பட்டால் இந்த மூன்று பண்புகளையும் எடுங்கள். அதில் முதன்மையானது, முக்கியமானது, உங்கள் உறவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப க கண்ணும் கருத்துமாக இருங்கள். அந்த உறவை பேணுவதிலே ரொம்ப பக்குவத்தோடு நீங்கள் கையாளுங்கள். உடைந்து விட்டால் அதை சரி செய்வது ரொம்பவும் சிரமப்பட்டு போய்விடும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக எடுத்து வைக்கிறார்கள். வல்ல அல்லாஹ் உலகத்திலும் கண்ணியமானவர்களாக நாளை மறுமையிலும் கண்ணியமானவர்களை கூட்ட கூட்டத்திலே உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.